வணக்கம் மக்களே, நான் உங்கள் காடுவெட்டி வேலு பேசுகிறேன். இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, இன்னைக்கு நம்ம ராமேஸ்வரத்தில் செந்தமிழ் சீமான் தலைமையில் மீனவர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினால் தாக்குதலுக்கும் கைது செய்ததுக்கும் ஆளாகிறதை கண்டித்து இன்னைக்கு ஒரு பெரும் புரட்சியை செந்தமிழ் சீமான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அந்த புரட்சியில் கலந்துக்கிட்ட அனைத்து தாய் தமிழர்களுக்கும் இந்த காடுவெட்டி வேலு புரட்சிகர வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறேன். இன்னைக்கு என்னன்னா, தங்கச்சி அனீஸ் பாத்திமா ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க. அது என்னன்னா, இதே இந்திய நாட்டில் கேரளாலேருந்து 2 மீனவர்கள் இத்தாலிய கடற்படையால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த 2 பேரும் சுட்டு கொல்லப்பட்ட போது அந்த கேரள அரசு அவங்கள சும்மா விடாமல் அந்த கடற்படையை கைது செஞ்சு அவங்கள தூக்கில் விடணும், அவங்கள தூக்கில் போட்டால் தான் நான் விடுவேன் அப்படின்னு ஒரு மானமுள்ள ஒரு மலையாள முதல்வர் கர்ஜித்து குரல் கொடுத்தாரு. அதுக்கு பயந்து அந்த இத்தாலிய அரசு அந்த செத்தவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு வெளியேறி போனாங்க. அந்த மலையாள முதல்வருக்கு இருக்க தெம்பும் திராணியும் ஏன் இந்த தமிழக முதல்வருக்கு இருக்க மாட்டேங்குது? ஏன் இருக்க மாட்டேங்குது? ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே, அவன் முதல்ல தமிழனே கிடையாது. உன் ரத்தமாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு ஒன்றுன்னா அவனுக்கு துடிக்கும். அவன் உன் ரத்தமே கிடையாது, அவன் தமிழ் ரத்தமே கிடையாது. இதே இந்த முதல்வரை பாருங்களேன், குகேஷ்னு ஒரு பையன் செஸ்ஸில் போய் சாதிச்சுட்டு வந்துட்டான்னு உடனே 5 கோடி ரூபா நிவாரணம் கொடுத்தாரு. ஏன் 5 கோடி நிவாரணம்? அவன் தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த பையன். ஒரு தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு பையனுக்கு செஸ்ஸில் போய் சாதிச்சுட்டு வந்துட்டான்னு உடனே 5 கோடி ரூபா அறிவிக்க தெரிஞ்ச முதல்வருக்கு ஒரு தமிழக மீனவன் தொடர்ந்து கொல்லப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கான். ஏன் இதுக்கு உங்களால் தடாலடியாக ஒரு முடிவு எடுக்க முடியல? கடைசி வரைக்கும் வெறும் கடிதம் தான் எழுதிட்டு இருக்காரு. அது என்ன காதல் கடிதமா, இல்லை ஒருதலை காதல் கடிதமா? காலம் ஃபுல்லாக கடிதம் மட்டும் தான் எழுதுவார். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரே கிடையாது, இவர் தமிழரே கிடையாது.